கே சுரேஷ் என்கிற நடிகர் ஒருவர் இருக்கிறார். அவர் பாஜகவுடைய ஓபிசி மாநில துணை தலைவர் செயலாளராக இருக்கிறார். பாஜகவில் இருப்பவர்களுக்கும் ஆருத்ரா கோல்டு நிறுவன நிதி மோசடியும் இரண்டு கட்சிக்கும் இவர்களுக்குமான ஒரு தொடர்பு இருப்பதாக தொடர்ந்து செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய தொகையை ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கிறது, மக்களுடைய பணம் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. நம்ப வைத்து கழுத்தறுத்து இந்த பணத்தை இன்றைக்கு குவித்திருக்காங்க. அந்த உழைப்பால் உழைத்து சிறுக சிறுக சேர்த்த அந்த காசையும் அந்த பொருளை கொண்டு அவர்கிட்ட கொடுத்ததும் வைத்தறிச்சலோடு நின்று போராடி கொண்டிருந்தார்கள். இதற்கு அவர்களை காப்பாற்றுவதற்கு துணை போகிறவர்கள் யார்? அப்ப மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும். 6 மாசம் எங்க போறீங்க? படிக்கதான் நீங்க போறீங்களா, அல்லது ஆருத்ரா வழியா வந்து பணத்தை கொண்டு போய் சேகரிச்சு புதிய தொழில் தொடங்க அல்லது அசையாத அசட்டாக மாற்றுவதற்கு நீங்க போறீங்களா? என்ன அடிப்படை? அப்ப நீங்க ஒரு மோசடி பேர் வழியா இருக்கிறீங்க, நீங்க ஒரு சுருட்டல் பேர் வழியா இருக்கிறீங்க, நீங்க ஒரு ஊழல் பேர் வழியாக இருக்கிறீங்க. நீங்க யோக்கியவான் கிடையாது. நீங்க செல்வ பெருந்தகை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குது? அந்த ஊழல் செஞ்ச விவகாரத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு கேட்கறதுல அதுக்கு பதில் உண்டு இல்ல. தமிழ்நாடு அரசு விசாரிக்கணும், காவல்துறை விசாரிக்கணும் நீங்க சொல்லுங்க. இல்ல வாயை பத்தி சும்மா இருங்க, வாயையும் எல்லாத்தையும் பொத்திட்டு சும்மா இருங்க. இப்ப ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் வழியாக ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு துணையாக நின்றவர்கள் யாரா இருந்து உங்களுக்கு தெரியும் தானே அர்த்தம். அது உங்க சகாக்களுக்கு தெரியும், உங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியும் தானே அர்த்தம். சாதிய புத்தியோடு நீங்கள் நடந்து கொள்ளுகிற இந்த பண்ணையார் புத்திக்கு, சாதிய புத்திக்கு, இந்த தீவிரவாத சங் பரிவார கும்பலுடைய RSS பின்புலத்தில் இருந்து கொண்டு ஏஜென்டாக செயல்படுகிற அண்ணாமலை போன்றவரை பலரை நாங்கள் பார்த்து விட்டோம். இந்த போக்கு எடுபடாது. விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக வன்மையாக அண்ணாமலைக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பாசிச பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை இழிவாக பேசுகிற அந்த உடல் மொழி குறித்து கண்டித்து நாம் இப்பொழுது இந்த கருத்தை பதிவிடுகிறோம். ஏறக்குறைய 45 வருடங்களுக்கு பிறகு போற்றுதலுக்குரிய ஐயா எல் இளையபெருமாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக 1979க்கு பிறகு 79-80 ஓராண்டு காலம் இருந்தார். அந்த 79-80 ஓராண்டு காலத்திற்கு பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக ஒரு பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர் இதுவரை வர முடியாத நிலைமை இருந்தது. அப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இரண்டாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருமதி செல்வ பெருந்தகை அவர்கள் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியின் சார்பில் 40க்கு 40, 100க்கு 100 என்கிற அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி நின்ற இடங்களெல்லாம் வெற்றி பெற்று இன்றைக்கு ஒரு சரித்திர சாதனை மீண்டும் படைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறது. யாருடைய தலைமையில? பட்டியல் சமூகத்திலிருந்து இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவருடைய தலைமையில காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. வேட்பாளர் தேர்விலிருந்து, வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்யறதிலிருந்து, கூட்டணி கட்சி அனுசரித்து செயல்பட்டதிலிருந்து பல்வேறு நிலைகளில் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து செயல்பட்டவர்களுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு பதிவை செய்திருக்கக்கூடிய இடத்தில் இன்றைக்கு அதன் செல்வ பெருந்தகை இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி மீது நமக்கு ஏகப்பட்ட விமர்சனம் உண்டு, நமக்கு முரணான நிறைய கருத்துக்கள் உண்டு. அது தமிழீழ விடுதலை அரசியலாக இருக்கட்டும், இன்னும் பிற நிலைப்பாட்டுகள் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கும் நமக்கும் நிறைய முரண்பாடுகள் உண்டு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் செல்வ பெருந்தகையை அண்ணாமலை போன்ற பாசிச பயங்கரவாதிகள், இந்து தீவிரவாதிகள் எல்லாம் பேசுவதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. என்ன கேட்டாரு? பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர் படுகொலை செய்யப்படுவதற்கான காரணிகளில் கைது செய்யப்பட்டவர்களை தவிர கைது செய்யப்பட்டவர்களுக்கு உடந்தையாக இருந்தவர்கள் யாரா, அவர்களுக்கு பின்புலமாக அரசியல் புலமாக இருந்து செயல்பட்டவர்கள் என்கிற ஒரு செய்தி தொடர்ந்து பரவி வருகிறது. எனவே அப்படி உடந்தையாக இருந்தவர்கள் என்று குறிப்பிடும்படி சொல்லக்கூடிய ஆருத்ரா அந்த கோல்டு நிதி நிறுவனம் தொடர்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆருத்ரா கோல்டு நிதி நிறுவனம் அதனுடைய இயக்குநர்களில் முக்கியமான அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் RK Suresh என்கிற நடிகர் ஒருவர் இருக்கிறார். அவர் பாஜகவுடைய ஓபிசி அணியினுடைய மாநில துணை செயலாளராக இருக்கிறார். எனவே பாஜகவில் இருப்பவர்களுக்கும் ஆருத்ரா கோல்டு நிறுவன நிதி மோசடியும் இரண்டு கட்சிக்கும் இவர்களுக்குமான ஒரு தொடர்பு இருப்பதாக தொடர்ந்து செய்தி வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாஜகவுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய கமலாலயத்தை பாதிக்கப்பட்டோர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய செய்தியை நாம் பத்திரிகையில பார்த்திருக்கிறோம். எனவே பாஜக அதனுடைய முன்னணி நிர்வாகிகள் சுமார் 2247-48 கோடி ரூபாய் அதிகாரத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு ஆவணங்களுக்கு உட்படுத்தப்பட்ட தொகை. இன்னும் அதுக்கு மேல எவ்வளவு இருக்குன்னு தெரியல. இவ்வளவு பெரிய தொகையாய் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கிறது, மக்களுடைய பணம் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. நம்ப வைத்து கழுத்தறுத்து இந்த பணத்தை இன்றைக்கு குவித்திருக்காங்க. அந்த பணத்தை பங்கு போட்டுக் கொள்வதற்கு இந்த தீய சக்தியோடு சேர்ந்து, அதிகார மையத்தோடு சேர்ந்து இணைந்து அந்த ஆருத்ரா கோல்டு நிதி நிறுவனத்தில் தங்களுடைய உழைப்பால் உழைத்து சிறுக சிறுக சேர்த்த அந்த காசையும் அந்த பொருளை கொண்டு அவர்கிட்ட கொடுத்ததும் வயிற்றெரிச்சலோடு நின்று போராடி கொண்டிருந்தார்கள். மார்லி வயிற்றில் அடிச்சு புலம்பிட்டு இருந்தாங்க. பல பேர் தற்கொலை பண்ணிட்டதா கூட தகவல் வருது. அல்லது நடைபடமா செத்து கிடக்கக்கூடிய அளவுக்கு அந்த குடும்பங்கள் இன்றைக்கு நடுவீதியில் நிற்கின்றன. இதற்கு அவர்களை காப்பாற்றுவதற்கு துணை போகிறவர்கள் யார்? இன்னொரு செய்தி சொல்றேன். கும்பகோணத்துல ஹெலிகாப்டர் சகோதரர்கள் ரெண்டு பேரும் இருந்தாங்க, இப்ப இருக்காங்க. அவங்க அப்படிதான் ஒரு நிதி நிறுவனம் வச்சு மோசடி செஞ்சாங்க. அவர்களை காப்பாற்றியது யாரு? அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது யாரு? அவர்கள் இன்றைக்கு அவர்கள் யாரு பணத்தை ஏமாத்தினாங்களோ அந்த ஏமாற்றப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது வரைக்கும் அவங்களுக்கு பணம் கிடைக்க முடியாமல் செய்தது யாரு? பாஜக தான். எச் ராஜா முதற்கொண்டு பாஜக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள்லாம் அன்னைக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இன்னைக்கு செய்தி இருக்கு. இப்ப ஆருத்ரா கோல்டுல இருந்து அந்த நிதி நிறுவனத்துக்கு உடந்தையா இருந்து அந்த பணத்தை பங்கு போட்டு சாப்பிட்டவர்கள் பாஜகவினரும் உண்டு என்கிற செய்தி இருக்குது. சில பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. இப்ப இந்த செய்தி வரப்ப ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், எதிர்கட்சி படிச்ச சட்டமன்ற உறுப்பினராக பேசக்கூடிய ஒருவர் இதை விசாரிங்கன்னு சொல்றதுல உங்களுக்கு ஏன் வலிக்குது? ஏன் வலிக்குது? அப்ப மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும். அண்ணாமலைக்கு ஏன் பதறீங்க? இப்ப லண்டன்ல படிக்க போறீங்க, வெளிநாடு போய் படிக்க போறீங்க, 6 மாசம் இருக்க முடியும். 6 மாசம் எங்க போவீங்க? 6 மாசம் எங்க போறீங்க? படிக்கதான் நீங்க போறீங்களா? அல்லது ஆருத்ரா வழியா வந்து பணத்தை கொண்டு போய் சேகரிச்சு புதிய தொழில் தொடங்க அல்லது அசையாத அசட்டாக மாற்றுவதற்கு நீங்க போறீங்களா? என்ன அடிப்படை? ஏற்கனவே தேர்தல் அடிப்படையிலும் பல்வேறு நிலைகளிலும் நீங்கள் உங்களுடைய சகாக்கள் கட்சியின் பெயரை பயன்படுத்தி நிறைய சம்பாதிச்சு நாங்க இல்ல, உங்க கட்சியை சேர்ந்தவங்க உங்களுக்கு எதிராக உங்க கட்சியில கொடுக்கப்பட்ட மனுக்களின் தகவல்கள் கசிந்து வெளில வந்திருக்குது.
அப்ப நீங்க ஒரு மோசடி பேர் வழியா இருக்கிறீங்க, நீங்க ஒரு சுருட்டல் பேர் வழியா இருக்கிறீங்க, நீங்க ஒரு ஊழல் பேர் வழியாக இருக்கிறீங்க. நீங்க அடாதுடி பண்ணி மிரட்டி அதிகார மையத்தை பயன்படுத்தி இடி ரைடு, உங்களுக்கு வந்து இன்கம் டாக்ஸ் ரைடு, சிபிஐ ரைடுங்கிற பெயர்ல காசை குவிச்சு வச்சிருக்கீங்க. நீங்க யோக்கியவான் கிடையாது. நீங்க செல்வ பெருந்தகை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குது? செல்வம் கேட்கிறார்கள். இப்ப 1977 வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட 261 குற்றவாளிகள் கிட்டத்தட்ட 32 பக்கம் அளவுல உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய அவ்வளவு பேர் யாரு? தன்னைத்தானே தான் வீட்டுல பெட்ரோல் குண்டு அடிச்சுக்கிட்டு தான் கார் மேல பெட்ரோல் தூக்கி வீசி எரிய விட்டுட்டு அதுக்காக பாதுகாப்பு கேட்டுட்டு கார் வேட்டியை கட்டிட்டு பாதுகாப்போட போலீஸ் காவலோட சேர்ந்து கட்டமை பண்றவங்களா? செல்வ வழக்கு இருந்தா இருக்கட்டும், அவரே பதில் சொல்ல போறோம், நீதிமன்றம் பதில் சொல்லட்டும். நீ கேட்ட கேள்வி பதில் சொல்லுப்பா. ஆருத்ரா கோல்டு நிதி நிறுவனம் வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க. அந்த ஊழல் செஞ்ச விவகாரத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு கேட்கறதுல அதுக்கு பதில் உண்டு இல்லாத தமிழ்நாடு அரசு விசாரிக்கணும், காவல்துறை விசாரிக்கணும் நீங்க சொல்லுங்க. இல்ல வாயை பத்தி சும்மா இருங்க, வாயையும் எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு சும்மா இருங்க. ஆனா அதை மடைமாற்றுகிற அளவிற்கு உடனடியாக செல்வ பெருந்தகையினுடைய தனி மனித வாழ்க்கை விஷயத்துல நீங்க போய் கை வச்சு நீங்க பேசுறீங்க. ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து 45 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தலைவரா தலைநிமிர்ந்து உருவாகி வந்து அவர் கேள்வி கேட்டா உங்களுக்கு ஏற்க முடியாதா? பதில் சொல்லு, கேள்வி பதில் சொல்லுங்க, கருத்தை சொல்லுங்க, ஏன் மடைமாத்துறீங்க? எனவே அண்ணாமலை என்பவர் கர்நாடகாவில் ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து அந்த ஐபிஎஸ் அதிகாரியா என்ன யோக்கியதையோடு இருந்தார் இப்ப இதுல தெரியுது. உங்க யோக்கியதை இதுல தெரியுது. அப்ப ஒரு கேள்வி என்ன கேட்டா அந்த கேள்விக்கு என்ன பதில் தரணுமோ அதுதான் நியாயம், அதுதான் நீதி, அதுதான் விடை, அதுதான் சரியான தகுந்த அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முடிவு. ஆனா நீங்க செல்வம் கேட்ட கேள்விக்கு பதில் இது வரைக்கும் சொல்லல. ஆருத்ரா கோல்டு நிதி நிறுவனத்தை காப்பாற்ற முயற்சி பண்றீங்களா? அப்ப ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் வழியாக ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு துணையாக நின்றவர்கள் யாரா இருந்து உங்களுக்கு தெரியும் தானே அர்த்தம். அது உங்க சகாக்களுக்கு தெரியும், உங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியும் தானே அர்த்தம். அப்ப ஏன் பயப்படுறீங்க? அவர் கேட்கறது ஆமாப்பா, அவர் கேட்கறது சரிதான்ப்பா. யாருக்கு எதிராக கேட்கிறாரு? அவர் கேட்கறது பதில் சொல்ல வேண்டிய இடத்துல திமுக இருக்குது. திமுக காவல்துறையை கேட்கிறாரு, காவல்துறை பதில் சொல்லணும். உங்களுக்கு ஏன் சுருக்குறது? அப்ப உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு. ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை சம்பந்தமா பாஜகவுக்கு தகவல் தெரிஞ்சிருக்குது, ஏதோ தொடர்பு இருக்கிறது என்கிற ஐயப்பாடு இப்பொழுது எழுகிறது. ஏற்கனவே எழுதிட்டாங்க. வட சென்னையில ஆம்ஸ்ட்ராங் வந்து பாஜகவை உள்ளே விட மாட்டாரு, அவர் அம்பேத்கர் அரசியலை முன்வைத்து பாசிச பாஜகவை உள்ள நெருங்க விடாமல் அவர் இறுக்கமாக வைத்திருக்கிறார். அவர் திராவிடத்துக்கும் சேர்த்து சவாலாக இருக்கிறார். அம்பேத்கரிய கருத்தியலை முன்வைத்து மிக தெளிவான சிந்தனையோடு அந்த மக்களை வேறு எங்கும் சிதறிவிடாமல் அவர் அடைகாத்து வருவதை பாஜக விரும்பல. கொளத்தூர் தொகுதியில் இருக்கால திமுக கூட விருப்பம் இல்லை. இப்ப எல்லாரும் சேர்ந்து இங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டீங்கன்ற மாதிரி ஒரு கோளாறு வர்றப்ப கேள்வி வளரதான் செய்யும். நெருப்பு இருந்தவன புகையும், புகையுதுன்னா அதுக்கு பதில் தர வேண்டிய இடத்துல அண்ணாமலை நீங்க இருக்கிறீங்க. நீங்க துருத்தியை அடக்கிட்டு பதில் சொல்லணும், பதில பதிலா சொல்லணும். ஆனா நீங்க செல்வ பெருந்தகையினுடைய கடந்த கால விஷயங்கள் என்கிற அடிப்படையில் நீங்க என்னமோ யோக்கியமா கட்சி நடத்துற மாதிரியும், நீங்க என்னமோ புனிதர்கள் புத்தர்களை வச்சு கட்சி நடத்துற மாதிரியும், ஏமா அமைதியா அமைதி பூங்கா மாதிரி இந்தியா முழுக்க உங்க வண்டவாளம் தெரியாதா? பாஜக ஆளுற மாநிலங்களுடைய வண்டவாளம் என்ன? நீங்க ஆள துடிக்கிற மாநிலங்கள்ல நீங்க உங்களுடைய கடந்த கால அரசியல் வரலாறு என்ன? தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது யாரு? இந்து தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது யாரு? மத தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது யாரு? மத சண்டையை கிளப்பி விடுறது யாரு? சாதி சண்டையை கிளப்பி விடுறது யாரு? நீங்க தானையா? நீங்க தானே. அப்படி நீங்க இப்படி தொடர்ந்து பண்ற உங்களை ஒரு கேள்வி முன்வைக்கிற போது எங்க கட்சியில அப்படி யாரும் செயல்பட்டு இருந்தா நாங்க நடவடிக்கை எடுப்போம், அதை நாங்க அனுமதிக்க மாட்டோம், வன்முறையை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். பட்டியல் சமூகத்திலிருந்து வந்த ஒரு தேசிய கட்சியினுடைய மாநிலத்தில் வெட்டி படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு அப்படி யாராவது துணை போனா நீங்க சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், அல்லது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க நாங்க தடையா இருக்க மாட்டோம்னு சொன்னா நியாயமான நல்ல ஒரு அரசியல்வாதியா இருப்பாங்க. நீங்க நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருந்திருக்க மாட்டீங்கன்னு இதுல இருந்து தெரியுது. நீங்க படிக்கிறப்ப மாணவரா இருந்தப்ப நீங்க தான் சொல்றீங்களே, அப்பவே எனக்கு RSS மேல பற்று உண்டு, இந்துத்துவ சிந்தனை மேல எனக்கு ஈர்ப்பு உண்டு, மோடி மேல எனக்கு அளவில்லாத பாசம் உண்டு, இவர் மேல அவர் மேல அவர் மேல எனக்கு அப்படியே அளவில்லாத மோகம் இருந்துச்சு சொல்றீங்களே. அப்ப உங்க மண்டபம் உங்க ஸ்டேட்மெண்ட்ல இருக்குது. அப்ப RSS உடைய பின்னணியில மாணவரா இருக்கும் போதும் காவல்துறை அதிகாரியா இருக்கும் போதும் அதன் பிறகு அரசியல்வாதியா வந்த பிறகும் RSS உடைய ஏஜென்டாக செயல்பட்டு சனாதன சங் பரிவார கும்பலினுடைய ஒரு மாநில கட்சியினுடைய தலைவரா பாஜக தலைவராக இருந்து அந்த கருத்தியல் வழியாக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல நீங்க கோலாச்சலான்ற அடிப்படையில மலைமாற்றி பேசுவது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஏமாற்ற முடியாது. நீ வடக்க ஏமாத்தலாம், காய் ஊத்தலாம், தமிழ்நாட்டில் நடக்காது. தமிழ்நாட்டுல ஒருபோதும் நடக்காது. நேர்மையான அரசியல் முன்வைங்க. படிச்சவர் தானே, IPS படிச்சிருக்கீங்கள, காவல்துறையில உயர்ந்த இடத்துல இருந்திருக்கீங்களே, இந்த வழக்கு சம்பந்தமா ஒரு கிரிமினல் குற்ற நடவடிக்கை வரப்ப எப்படி வழக்கு விசாரிப்பீங்க? நீங்க மட்டும் ஒரே பார்வையில் விசாரிப்பீங்களா? பன்முகத்தன்மையோட பல கோணங்கள் அந்த வழக்கை விசாரிச்சாதான் அந்த வழக்கு புலன் வரும். அப்பதான் அந்த புலன் விசாரணை விடை கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். குற்றம் அப்போதுதான் கண்டுபிடிக்க முடியும். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலையை ஒட்டி நீங்கள் கருத்து சொல்லுகிற போது உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படணும், அது யாரு துறையில் உள்ளாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கருத்து தான் உங்க கருத்தா இருக்கணும். செல்வ பெருந்தகை சொன்னது மின்னம்பலத்துல வந்திருக்குது, இன்னும் ஏனைய இடத்துல செய்திகளா வந்திருக்குது. அப்ப அந்த கருத்து ஏன் நீங்க சொல்லுங்க? திமுக சேர்ந்த அமைச்சர் ஒருத்தர் பேரு, சட்டமன்ற ஒருத்தர் உறுப்பினர் ஒருத்தர் பேர்லாம் அடிபட்டு ஒருத்தர் பேசியிருக்காங்க, நாங்க அதை பத்தி பேசக்கூடாது. பேசுங்க. திமுக பதில் சொல்லட்டும், அரசு பதில் சொல்லட்டும், காவல்துறை பதில் சொல்லட்டும், அதான் நியாயம். ஆனா நீங்க ஒட்டுமொத்தமா மூடி மறைக்க பாக்குறீங்கன்னா இந்த இடத்துல மிகப்பெரிய பெருத்த பலத்த சந்தேகத்தை ஐயப்பாடை எழுப்புகிறது. எனவே பாசிச பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை என்பவர் அவருடைய பேச்சு என்பது பட்டியலின சமூகத்திலிருந்து ஒரு ஆளுமைக்குரிய நபராக வருகிற ஒருவரை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஒரு சாதிய மனோநிலையோடு அவருடைய மொழியில அந்த பாடி லாங்குவேஜ் சொல்லக்கூடிய அந்த இடத்துல அவரை மிக கேவலமா பேசுறீங்க. உங்க கட்சியில இருக்கக்கூடிய அன்றைய குஜராத் முதல்வராக இருந்த நரேந்திர மோடி, இந்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா, உங்க கட்சியை சொன்னதுடைய வண்டவாளம் எனக்கு தெரியாதா? இன்னும் சொல்ல போனா கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கௌரி லங்கேஷ், கல்புர்கி உட்பட பலர் கொலை செய்யப்பட்டதுல இந்துத்துவ சங் பரிவார கும்பல் தான் பின்னாடி இருக்குன்னு இன்ன வரைக்கும் ஆதாரம் இருக்குதே. எங்கேயாவது நீங்க மறுத்தது உண்டா? ஏன் மறுத்ததில்ல? ஆக குஜராத் கலவரமா இருக்கட்டும், சாதிய வன்முறையா இருக்கட்டும், டெல்லி கலவரமாக இருக்கட்டும், மும்பை கலவரமாக இருக்கட்டும், எல்லா கலவரத்திலையும் இந்துத்துவ சங் பரிவார கும்பல் இருக்கிறது, பாசிச பாஜக கட்சி இருக்கிறது என்கிற ஆவணம் இருக்கிறது. மறுப்பீங்களா? அமெரிக்காவே நரேந்திர மோடி உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. உலகில் பல நாடுகள் இவரை மனுஷனாக ஏற்றுக்க முடியாது, எங்க நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதன் பிறகு கையில காலில் விழுந்து அங்க எங்க பேசி 2 முறை வெற்றி பெற்று அந்த அதிகார பலத்தை வச்சுக்கிட்டு ஒரு இந்தியாவில் ஒரு சந்தை காலா சந்தை பொருளா வச்சுக்கிட்டு இன்னைக்கு அதை வச்சுக்கிட்டு சுத்தி தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, உலகம் முழுவதும் பார்த்துட்டு இருக்காங்க, உலக நாடுகள் பார்த்துட்டு இருக்கு. எனவே அன்புக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில் நீங்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு தடையாக இருக்கிறீர்கள். பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்றோம். உண்மையும் நீதியும் நிலைத்து நிற்க அந்த கொடூரமான பச்சை படுகொலைக்கான தீர்வு கிடைப்பதற்கு அண்ணாமலை பாசிச பாஜக தடைகளாக இருக்கிறது என்கிற பகிரங்கமான குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன். அண்ணாமலை இது குறித்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும். நாங்க வருத்தம் தெரிவிக்க மாட்டோம். நான் வந்து செல்வ பெருந்தகை தானே பேசுறேன். செல்வ பெருந்தகை தனி மனிதர் கிடையாது. செல்வ பெருந்தகை ஒரு கட்சியுடைய தலைவர், சட்டமன்றத்தில் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினர். செல்வ பெருந்தகை பட்டியல் சமூகத்திலிருந்து வந்த ஒரு தலைவர். பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பட்டியல் சமூக மக்களுக்காக உழைக்கிற தலைவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிற ஒரு பேட்டியில பேசின பேச்சில நீங்கள் மனைமாற்றி பேசுகிற இந்த பேச்சு என்பது வன்மம் உடைந்தது, வக்கரமுடையது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த பேச்சை மக்கள் ஒருவர் அங்கீகரிக்க மாட்டார்கள். நீங்கள் தலை தோங்கி இந்த பாஜகவை கட்டி தமிழ்நாட்டில் எழுப்பி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டு கற்பனை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கனவு பலிக்காது. நீங்கள் இதுபோன்று மக்களிடத்தில் ஒரு சமூகத்தின் குறியீடாக இருக்கக்கூடிய ஆளுமையாக இருக்கக்கூடிய ஆளுமைகளை பற்றி வன்மத்தோடு சாதிய புத்தியோடு நீங்கள் நடந்து கொள்கிற இந்த பண்ணையார் புத்திக்கு, சாதிய புத்திக்கு, இந்த தீவிரவாத சங் பரிவார கும்பலுடைய RSS பின்புலத்தில் இருந்து கொண்டு ஏஜென்டாக செயல்படுகிற அண்ணாமலை போன்றவரை பலரை நாங்கள் பார்த்து விட்டோம். இந்த போக்கு எடுபடாது. உங்களை வன்மையாக கண்டிக்கிறோம். உங்கள் கோட்டை தமிழ்நாட்டில் தரைமட்டமாக்கப்படும், உங்கள் அஸ்திவாரம் வீழ்த்தப்படும் என்று இந்த நேரத்தில் சொல்லி புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரின் புகழ் ஓங்கட்டும், தந்தை பெரியாரின் சமூக நீதி நிலைத்திருக்கட்டும். இதற்கெல்லாம் சமூகத்தில் நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று சொல்லி விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக வன்மையாக அண்ணாமலைக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். வணக்கம்.